نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. எங்கள் இறைவா, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களை தீமைகளை விட்டும் அகற்றுவாயாக, நல்லவர்களுடன் எங்களை மரணிக்கச் செய்வாயாக. எல்லாம் வல்ல இறைவன் இந்த நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமறையின் மூலமாக ஒரு அழகான செய்தியை நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். யாருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான், எந்த அடியார்களை தீமைகளை விட்டு அல்லாஹ் அகற்றி விடுவான், எந்த அடியார்களுக்கு அல்லாஹு தாலா நல்லோர்களோடு மரணிக்கக்கூடிய நல்ல மரணங்களை அல்லாஹ் வழங்குவான் என்பதை பற்றி நாம் பார்க்கும் பொழுது இந்த வசனத்தில் அதனுடைய அடையாளத்தை அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹு நஸ்ஸலல் ஹதீஸ கிதாபன் முதஷாபிஹன் மசானிய தக்ஷஇரு மின்ஹு ஜுலூதுல்லதீன தஹ்ஷௌன ரப்பஹும். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அழகான செய்தியை ஒன்றுக்கு ஒன்று ஒப்பான முறையில திரும்ப திரும்ப ஓதப்படும் வேதத்தை அல்லாஹ் இறக்கி வைத்துள்ளான். தன்னுடைய திருமறையினுடைய அல்லாஹ் குர்ஆனினுடைய மகத்துவத்தை, குர்ஆனில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளுடைய மகத்துவத்தை, அந்த குர்ஆனில் ஒரு விஷயத்தை அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய அந்த அழகான செய்தியை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்றான். ரொம்ப அழகான முறையில் அல்லாஹ்வினுடைய அந்த வர்ணனையை நாம் கவனிக்கணும். அல்லாஹ் அழகான செய்தியை, ஒன்றுக்கொன்று ஒப்பான ஒரு செய்தியை, திரும்ப திரும்ப ஓதப்படும் வேதத்தை அல்லாஹ் உங்களுக்கு இறக்கி வச்சிருக்கான். ஏன்னா குர்ஆனில சில வார்த்தைகளை, குர்ஆனில் சில வசனங்களை அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லுவான். அது திரும்ப திரும்ப அல்லாஹ் எதை சொல்கின்றானோ அது அழகான செய்தியா இருக்கும். உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, அகீமு ஸலாத்த வ ஆத்து ஸக்காத்த, இது குர்ஆனில நிறைய இடங்கள்ல அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லுவான். அகீமு ஸலாத்த வ ஆத்து ஸக்காத்த, நீங்க தொழுகையை நிலைநிறுத்துங்க, இன்னும் ஜக்காத்து கொடுத்துவாங்க என்பதாக, தான தர்மங்கள் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லுவான். இப்படி திரும்ப திரும்ப இறைவன் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை ரொம்ப ஒரு அழகான ஒரு செய்தியாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் சொல்றான், அப்படி இறக்கி வைத்த அந்த வேதத்தை ஜுலூதுல்லதீன யஹ்ஷௌன ரப்பஹும் சும்ம தலீனு ஜுலூதுஹும் ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லாஹ். அல்லாஹ் சொல்றான், தங்களுடைய ரப்பை யார் பயப்படுகின்றார்களோ, தஹ்ஷௌன ரப்பஹும், அல்லாஹுவை யார் பயப்படுகின்றார்களோ, தன்னுடைய இறைவனை யார் பயப்படுகின்றார்களோ அவர்களிடத்துல இந்த வேதங்கள் சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா அவங்க எப்படி ஆயிடுவாங்கன்னா, சும்மா தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லா, அவருடைய தோள்கள், அவர்களுடைய தோள்கள், அவருடைய ரோமங்கள் இருக்குது, அது சிலிர்த்து போய்விடும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அது மட்டுமல்லாமல் இலா திக்ரில்லா, அல்லாஹ்வினுடைய அவருடைய இதயங்கள் அல்லாஹ்வினுடைய நினைவு நாள் இலகி விடுகின்றன என்பதாக இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த ஆயத்தினுடைய சுருக்கமான கருத்து என்ன, சுருக்கமான விஷயம் என்னன்னு சொன்னா, யாரிடத்துல அல்லாஹ்வுடைய வேதம் ஓதப்படுதோ, ஓதப்படும் பொழுது அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய இறையச்சத்தின் காரணமாக யாருடைய இதயங்கள், யாருடைய உடலில் இருக்கக்கூடிய ரோமங்கள் சிலிர்த்து போய்விடுமோ, அதன் மூலமாக யார் அல்லாஹ்வை திக்ரு செய்ய அவருடைய இதயங்கள் ஆரம்பித்து விடுமோ அவர்களை பற்றி தான் அல்லாஹ் பேசுறான். அப்போ குர்ஆன் என்பதை ஓதப்படும் பொழுது மெய் சிலிர்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்ம சொல்லுவோம், ஒருத்தர் யாராவது ஒருத்தவங்க ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக பேசும் பொழுதோ, ஒரு ஆக்ரோஷமான முறையில ஒரு உரையை நாம் கேட்கும் பொழுதோ, அல்லது ஆக்ரோஷமான சில வார்த்தைகளை கேட்கும் பொழுது என்ன செய்யும், அப்படியே உடம்புல இருக்கக்கூடிய முடியெல்லாம் அப்படியே என்ன செய்யும், எழுந்திருச்சு நிற்கும். அந்த ரோமங்கள்லாம் அப்படியே எழுந்திருச்சு நிற்கும். அது ஒரு உணர்வு, அது ஒரு வகையான ஒரு உணர்வு. அல்லாஹ் சொல்றான், குர்ஆன் ஓதப்படும் பொழுது அதை கேட்கும் பொழுது அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்கள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு இப்படித்தான் ஆகும். அப்ப குர்ஆன் ஓதப்படும் பொழுது அதை கவனிக்க வேண்டும். இந்த அழகான செய்தியை அல்லாஹ் தஆலா சொல்வதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, இது கட்டுக்கதை கட்டுக்கதையாக உருவாக்கப்பட்ட ஒரு வேதம் அல்ல. இது அறிவாளிகளால விஞ்ஞானிகளால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வேதம் அல்ல. இது அல்லாஹ்வினால் உங்களுக்காக வேண்டி இறக்கப்பட்ட உண்மையான வேதம். அல்லாஹ்வினுடைய பயம் இருந்துச்சுன்னு சொன்னா ரோமங்கள் என்ன செய்யும், துடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு நாம குர்ஆனை தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். அதானே பிரச்சனை. நம் நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, குர்ஆனை ஓதவும் தெரியல, அதனுடைய அர்த்தமும் தெரியல. அந்த குர்ஆனை ஓத தெரிந்தாலும் அதனுடைய அர்த்தம் தெரிஞ்சாதான் அது ஓதப்படும் பொழுது என்ன செய்யும், இது போன்ற உணர்வுகள் நமக்கு ஏற்படும். அப்ப அது இல்லை. அப்ப குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக அதனுடைய அர்த்தங்களை என்ன செய்யக்கூடிய, அதை என்ன ஓதுறாங்க என்பதை விளங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் ஹஜ்ரத்னா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அந்த சஹாபியை கூப்பிட்டு நீ குர்ஆனை ஓதுப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர்களை குர்ஆனை ஓத விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இது பெருமானாருடைய ஒரு வழக்கமாகவே இருந்துச்சு.
ஒரு குர்ஆனை நாம் ஓத வேண்டும். குர்ஆன் ஓத தெரியல அப்படின்னு சொன்னா குர்ஆன் ஓதுவதை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். அதன் மூலமாகவும் என்ன செஞ்சிருவான் அல்லாஹு தாலா, அல்லாஹ் அதன் மூலமாகவும் அல்லாஹு தாலா சிறந்த நற்கூலியை அல்லாஹ் வழங்குவான். குர்ஆன் ஓதுவதை கேட்பதின் மூலமாக, அதை செவிதாழ்த்தி கேட்பதின் மூலமாக, அதை மௌனமாக ஓதும் பொழுது கேட்பதின் மூலமாக என்ன செஞ்சிருவான் அல்லாஹ் சிறந்த நற்கூலியை வழங்குவான். இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னா, தொழுகையில ஃபஜருடைய தொழுகையா இருக்கட்டும் அல்லது இஷாவுடைய தொழுகையாக இருக்கட்டும், இமாம் கொஞ்சம் நீட்டி ஓதிட்டாருனாலே ஒரு சலசலப்பு ஏற்பட்டு போயிடும். என்னப்பா ஃபஜர் இவர் இருபது நிமிஷம் தொழுவ வைக்கிறாரு, குர்பாண்டு ஓதிக்கிட்டே இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு சலசலப்பு என்ன செஞ்சிடும் மக்களிடத்துல ஏற்பட்டுடும். இதான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்கள் சலிப்படையக்கூடிய வகையில நீங்க என்ன செய்யாதீங்க, நீங்க தொலை வைக்க வேண்டாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் குர்ஆனினுடைய அந்த வசனங்கள் ஓதப்படும் பொழுது என்ன செஞ்சிருது, சில மக்களுக்கு அது எரிச்சலையும் ஏற்படுத்துகின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குர்ஆனை ஓதுவதும் அதை செவிதாழ்த்தி கேட்பதும் சிறந்த நற்கூலியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரணமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் ரப்பனா ஃபக்ஃபிர் லனா, அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான். அல்லாஹ் ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா, அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான். இன்னும் என்ன செஞ்சான், தீமைகளை விட்டு அவரை அகற்றி விடுகின்றான். இன்னும் நல்ல மரணத்தை அல்லாஹ் வழங்குகிறான். யாருக்கு அப்படின்னு சொன்னா அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவர், குர்ஆன் ஓதுவதை செவிதாழ்த்தி கேட்கக்கூடியவர்களுக்கு இந்த துஆவில் அல்லாஹ் எதை நமக்கு கேட்க சொன்னானோ அந்த சிறந்த நற்கூலியை, அந்த நற்பாக்கியத்தை, அந்த நல்ல நசீபை அல்லாஹ் வழங்குவான். இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த மனிதரை நரகம் தீண்டுவது நரகத்திற்கு ஹராமாக்கப்பட்டு விட்டது என்பதாக சொன்னாங்க. யார் அப்படின்னு சொன்னா, அலா உஹ்பிருக்கும் அலா உஹ்பிருக்கும் பிமன் யஹருமு அலன் நாரி வ பிமன் தஹருமு அலைஹின் நார். நரகத்தில் நுழைவதும் இவர் இந்த மனிதருக்கு ஹராமாக்கப்பட்டு விடும், நரகம் இவரை தீண்டுவதும் ஹராமாக்கப்பட்டுவிடும். நரகத்துல போறதுக்கும் இவருக்கு ஹராமாயிடும், நரகம் தீண்டுவதற்கும் நரகத்திற்கு ஹராமாக்கிடுவான் அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் யார் அப்படின்னு சொன்னா, அலா குல்லி ஷையின் கரீபின் ஹையினின் சஹலின், மக்களுடன் மக்களுடன் நெருங்கி பழகக்கூடியவர், மென்மையான சுபாவம் கொண்டவர், நளினமான இயல்பு கொண்டவர். இந்த குணம் உடையவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அவரை நரகத்தில் நுழைவதும் ஹராம், நரகம் அவரை தீண்டுவது நரகத்திற்கு ஹராமாக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ மக்களுடன் நெருங்கி பழகக்கூடியவர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுக்கு ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் விளக்கம் எழுதுகின்றார்கள். அவருடைய நல் குணத்தின் காரணமாக, அவருடைய நல்ல சுபாவத்தின் காரணமாக என்ன செய்வாங்க, மக்கள் அவரிடத்துல தயக்கம் இல்லாமல் பேசுவாங்க. அவரை பார்த்தாலே எல்லா மக்களுமே இவர் ரொம்ப நல்ல மனுஷன், அவருடைய நல்ல குணத்தின் காரணமாக, நற்குணத்தின் காரணமாக, நல்ல சுபாவத்தின் காரணமாக என்ன செய்வாங்க, இயல்பாகவே அவரை பார்த்தோன்னே மக்களா சந்திக்கக்கூடிய மக்கள் ரொம்ப சந்தோஷமா பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்கக்கூடியவர் என்பதாக ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் எழுதி காட்டுகின்றார்கள். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலையுமே மென்மையைத்தான் விரும்புவாங்க, கடுமையை விரும்ப மாட்டாங்க. கடுமை காட்டுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் விரும்புவதில்லை. யாராவது ஒரு சஹாபி சஹாபா தோழர் இன்னொரு சஹாபா தோழரிடத்துல கொஞ்சம் கடுமையா நடந்து கொண்டாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு கண்டிச்சிருவாங்க. கடுமை காட்டாதீங்க, கடுமையாகவே நீங்க நடந்து கொள்ளாதீங்க. குடும்பத்திலையும் சரி கடுமை காட்டுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பல. யாரிடத்திலும் அவர்கள் கடுமையாக நடந்து கொள்ளவும் இல்லை, மென்மையாகவே இருக்கும். பெருமானாருடைய பேச்சு, பெருமானாருடைய வார்த்தை, அவங்க சொல்லு, அவங்களுடைய செயல் எல்லாமே ரொம்ப மென்மையாக இருக்கும். பெரிய உயர்தரமான வசதி வாய்ப்பு படுத்த சஹாபித்தை அப்படித்தான் பேசுவாங்க. ஆக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு சஹாபிட்டையும் பெருமானார் அப்படிதான் பேசுவாங்க. அந்த மென்மையில அவங்கள்ட்ட குறை இருக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மென்மையான சுபாவம் இருக்குது, அது என்ன செஞ்சிடும், உங்களை அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வினுடைய அந்த நல் அருளை பெறுவதற்கு அது ஒரு நல்ல குணமாக அமையும். எனவே மென்மையான சுபாவம் உடையவர்களாக நீங்க மாறுங்க. மூணாவது சொல்றாங்க, நளினமான இயல்பு கொண்டவர், யதார்த்தமான மனிதர். இதுதான் யதார்த்தமா இருக்கிறது, எதையுமே யதார்த்தமா இருக்குது, எல்லோரிடத்திலும் யதார்த்தமாக பழகிறது. உள்ள ஒன்ன வச்சுட்டு வெளியில ஒன்ன பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய குணம் இல்லாமல் யதார்த்தமாக இருக்க, குடும்பமாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உள்ளுக்குள்ள ஒன்ன வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசக்கூடாது. யதார்த்தமான குணமுடையவர்களாக இருக்கணும். யாராவது ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா அந்த விஷயத்தை தவறா எடுத்துக்க கூடாது, அதை தப்பா புரிஞ்சுக்க கூடாது. அது அவருடைய அவர் மீது இருக்கக்கூடிய தவறான எண்ணத்தின் காரணமாக சொல்லப்படக்கூடிய விஷயங்களை என்ன செஞ்சிடக்கூடாது, தவறான ஒரு கருத்தாக எடுத்துக்கொள்ளாமல் எதையும் யதார்த்தமாக, இயல்பாக, நளினமாக கடைபிடிப்பவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் நரகத்தை ஹராமாக்கினான். நரகம் தீண்டுவதை அல்லாஹ் ஹராமாக்கி விடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அழகான துவாவை ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த ஒரு துவாவை நீங்க ஓதுனீங்க அப்படின்னு சொன்னா எதன் மூலமும் உங்களுக்கு இடையூறு ஏற்படாது. எதன் மூலமும். ஒரு மனிதர் வந்து கேட்டாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னை ஒரு தேள் ஒன்று கொத்திருச்சு அப்படின்றார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அப்படியா, இனிமேல் நீங்க என்ன செய்யுங்க, இரவு நேரத்துல தூங்குறதுக்கு முன்னாடி இந்த துவாவை ஓதுங்க. இந்த துவாவை நீங்க ஓதிட்டு படுத்தீங்கன்னா எதன் மூலமும் உங்களுக்கு என்ன செஞ்சிடாது, தீங்குகள், இடையூறுகள், தீங்குகள் ஏற்படாது என்பதாக இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா கலக். இதுதான் அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா கலக். அல்லாஹ்வின் பரிபூரணமான பெயர்களை கொண்டு, கலிமாக்களை கொண்டு அவன் படைத்தவைகளுடைய தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்கின்ற துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவானாக. தீமையான பாவமான காரியங்களை விட்டு அல்லாஹ் நம்மை அகற்றுவானாக. நல்லோர்களுடன் மரணிக்கக்கூடிய நல்ல மௌத்தை அல்லாஹ் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு.